எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU I A S ACADEMY சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், ஸோ இதில் நம்ம ஜாகிரஃபி ராக்ஸ் அப்படிங்கிற டாபிக் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ அதை பற்றினா முழுக்க முழுக்க நம்ம வந்து இதில் பார்த்துடலாம். ஸோ என்ன எவ்வளோ டைப்ஸ் இருக்குது, ஸோ என்னென்ன டைப்புக்கு என்னென்ன எக்ஸாம்பிள், ராக்ஸோட யூசஸ் என்ன, இது எல்லாமே வந்து பார்த்துடலாம். ஓகே, இந்த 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 ஏரியாவிலேருந்து நிறைய கொஷின்ஸ் வந்து வந்திருக்குங்க. ஸோ நான் எது எது அப்படிங்கிறத நான் நடத்தும் போதே அப்படி நான் வந்து உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஓகேங்க, இதோட சோர்ஸ் என்ன அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிடுறேன். சோர்ஸ் அப்படிங்கும்போது உங்களுக்கு state board books plus N C E R T, இது கூடவே ஜாகிரஃபிக்கான ஆர்த்தர் புக் வந்து இருக்குங்க. ஸோ நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, யூபிஎஸ்சி படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஆஸ்பிரன்ஸ் நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, ஜிசி லியாங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புக் இருக்குது. ஸோ அந்த புக்கு இது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் எல்லாமே நான் வந்து எடுத்துகிட்டு வர்றேங்க. ஸோ இதுக்குன்னு இல்லை, ஸோ எல்லாத்துக்குமே வந்து சோர்ஸ் நான் வந்து நம்ம வந்து இதுதான் வந்து யூஸ் பண்ணுறோம். ஓகே, ஸோ வாங்க, லாஸ்ட்டாக நம்ம போட்ட வீடியோஸ்லாம் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் போய் பார்த்துருங்க. ஸோ உங்களுக்கு இது நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறீங்க ஃபஸ்ட்லேருந்து அப்படின்னா ஓகே. ஸோ நம்ம இது புதுசாக நீங்கள் அந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இந்த டாப் ஃபிஃப்டி டாபிக்ஸ் வந்து நம்ம வந்து டெய்லி வந்து போடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி சப்ஜெக்ட் வைஸ் வந்து ஒரு பிளான் வந்து போட்டிருக்கோம் naanmudhalvan எக்ஸாமுக்காக. ஸோ நீங்கள் அதை இன்னையிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் ஒன்றும் லேட் இல்லை, நீங்கள் வந்து தாராளமாக ப்ளேலிஸ்ட் நான் க்ரியேட் பண்ணுறேன், நீங்கள் வந்து அதில் விசிட் பண்ணி ப்ரீவியஸ் வீடியோஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ டெய்லி நாலு பில்லர் சப்ஜெக்ட்லேருந்தும் ஒவ்வொரு வீடியோ வந்து போடுற மாதிரி பிளானுங்க. ஸோ அதில் ஹிஸ்ட்ரி வந்து போட்டாச்சு. ஸோ ஹிஸ்ட்ரி அதே மாதிரி எக்கனாமி, ஸோ பொருளாதாரமும் வரலாறும் வந்து போட்டுட்டோம். ஃபைவ் இயர் பிளான்ஸ் வந்து பொருளாதாரத்துலையும், அதாவது ஐந்தாண்டு திட்டங்கள் சொல்லுவோம், அதுவும் ஹிஸ்ட்ரியில் வந்து குப்தர்கள், குப்த சாம்ராஜ்யம், இந்த குப்தா எம்பையர் வந்து போட்டிருக்கோம். ஸோ இப்போது ஜாகிரஃபியும் அடுத்து பாலிட்டி வந்து வருங்க. ஸோ ஜாகிரஃபியில் ராக்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ ராக்ஸ் அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு இன்ட்ரொடக்ஷனுங்க. ஸோ ராக்ஸ் அப்படின்னா நிலத்தில் வந்து இருக்குது, நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ ராக் அப்படிங்கிறத பற்றி படித்தோம் அப்படின்னா லித்தோஸ்பியரை பற்றி நம்ம கண்டிப்பாக படிக்கணுங்க. ஸோ இப்போதைக்கு லித்தோஸ்பியர் அப்படின்னாலே த ஸ்பியர் ஆஃப் ராக் அப்படின்னு ஒரு மீனிங், லிட்ரல் மீனிங் லித்தோஸ்பியரோட அர்த்தம். ஓகே, இப்போது பெட்ராலஜி. ஸோ பெட்ராலஜி அப்படிங்கிறது ஸ்டடி ஆஃப் ராக்ஸ். ஸோ பாறைகளை பற்றி படிக்கக்கூடிய ஒரு படிப்பு. ஸோ எப்படி நம்ம ஹிஸ்ட்ரி வந்து நம்ம கிளாஸில் நம்ம பார்த்தோம், நுமிஸ்மேட்டிக்ஸ்ன்னு சொன்னேன். ஸோ அது என்ன அப்படின்னா காயின்ஸை பற்றி படிக்கிறது. ஸோ அதே மாதிரி இங்கே ராக்ஸை பற்றி படிக்கிறது அது வந்து petrology. Okay, the branch of geology which deals with study of rocks. So இதுதான் பெட்ராலஜி. ஓகே, அடுத்து ராக்ஸ் அப்படிங்கிறதோட டெஃபினேஷன் பார்த்தோம் அப்படின்னா the earth's crust is composed of rocks. நார்மலாகவே எர்த்தோட க்ரஸ்ட்டில் ராக்ஸ் வந்து இருக்குங்க. ஸோ இந்த எர்த்தோட க்ரஸ்ட், கோர், மேண்டில், ஸோ இந்த மூணு எர்த்தோட உள்ள தோண்ட தோண்ட வரக்கூடிய லேயர்ஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ இதை நம்ம வந்து எர்த் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டாப்பிக்கில் வந்து பார்ப்போம். ஸோ என்னடா இது வந்து முன்னாடி பின்னாடி கன்ஃபியூஷனாக, அதாவது இந்த டாபிக் ஃபஸ்ட்டு வர வேண்டியது லாஸ்ட் வருது, செகண்ட் வருது, தேர்ட் வருது, லாஸ்ட் வரக்கூடியது ஃபஸ்ட்டு வருது அப்படின்னு வந்து யோசிக்காதீங்க. ஸோ அதாவது சில டாபிக்ஸாக இந்த மாதிரி இப்போ அந்த எர்த் இந்த க்ரஸ்ட்டை பற்றி நான் சொல்லும்போது இன்டர் கனெக்ட் ஆகுதா, இந்த மாதிரி சில டாபிக்ஸ் தான் ஆகும். ஆனால் நம்ம வந்து வரிசையாக போகணும் அப்படின்னு நம்ம வந்து வரிசையாக போட்டோம் அப்படின்னா சீக்கிரம் முடிக்க முடியாது. அப்படின்னா நான் வந்து ஓகே எந்தெந்த ஏரியாலாம் கொஸ்டின் வருமோ அந்தந்த டாபிக்ஸை ஃபுல்லாக நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மிச்சது போடலாம் அப்படிங்கிறனால விட்டுருந்தேன். ஸோ இந்த ஏர்த் அப்படிங்கிற அந்த லேயர்ஸ்லேருந்து கொஷின் வரதை விட இந்த ராக்ஸ் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் தான். அதனால தான் நான் வந்து இதை ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதை லாஸ்ட்டு போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஓவராலாக நீங்கள் வந்து கண்டென்ட் மட்டும் நீங்கள் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ அந்த ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு ஆகுது இதெல்லாம் வந்து நீங்கள் யோசிக்க வேணாம். ஓகே, எர்த்தோட க்ரஸ்ட்டு, அதாவது க்ரஸ்ட்டு இருக்கிற அந்த ஏரியாவில் ராக்ஸ் வந்து இருக்குங்க. ஸோ க்ரஸ்ட் கோர் மேண்டில், அதாவது க்ரஸ்ட் மேண்டில் கோர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கோர் அப்படிங்கிறது எர்த்தோட மையப்பகுதி கிட்ட இருக்கக்கூடியது, மேண்டில் அப்படிங்கிறது நடுவில் இருக்கக்கூடிய பகுதி, க்ரஸ்ட் அப்படிங்கிறது ஒரு மேலே இருக்கக்கூடிய ஒரு பகுதி. ஸோ அதில் இதெல்லாமே வந்து இருக்குது ராக்ஸ். அடுத்து it may be hard or soft in nature. Rocks வந்து என்னடா சாஃப்ட் இன் நேச்சர்னு சொல்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்க நினைக்கலாம். ராக்ஸ் இருக்குங்க. ஸோ சாஃப்ட் சாஃப்டாக இருக்கக்கூடிய பாறைகளும் இருக்குது, ஹார்டாக இருக்கக்கூடிய பாறைகள் இருக்குது. அதோட தன்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கிளாசிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா இக்னியஸ், செடிமெண்ட்ரி, மெட்டாமார்பிக். ஸோ நீங்கள் ஜாகிரஃபியை பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின்ஸ் எடுத்தாங்க அப்படின்னா இந்த மூணுலேருந்து தான் கண்டிப்பாக வந்து கொஸ்டின்ஸ் வந்து வரும். ஸோ இக்னியஸ்னா என்ன, செடிமெண்ட்ரினா என்ன, மெட்டாமார்பிக்னா என்ன, ஸோ அதோட டைப்ஸ் உள்ள சப்டைப்ஸ் வந்து என்ன, அதே மாதிரி அதுக்கு எக்ஸாம்பிள் என்ன அப்படிங்கிறத இப்போ வரிசையாக வந்து பார்த்துடலாம். ஓகே, இக்னியஸ் ராக்ஸ், அதாவது ஃபஸ்ட்டு இந்த மூணுமே மேஜர் கிளாசிஃபிகேஷன். ஸோ இதுக்குள்ளே சப் கிளாசிஃபிகேஷன் இருக்கும், நம்ம அதை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இக்னியஸ் ராக்ஸ் அப்படின்னா formed by the solidification of molten magma. So இது வந்து சிம்பிளாக தமிழில் சொல்லணும் அப்படின்னா ஒரு சாலிடிஃபிகேஷன் வந்து நடக்குது. அதாவது வெளியே ஒரு பூமிக்குள்ளே எரிமலை எரி எரிமலை குழம்பு வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, அதுதான் வந்து மேக்மா அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அந்த மேக்மா வந்து பூ அதாவது பூமிக்குள்ளே இருக்கிற வரைக்கும் அதுக்கு பேர் மேக்மா இங்கிலீஷில். ஸோ பூமிக்கு மேலே வந்துருச்சு அப்படின்னா அது வந்து லாவா அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம், எரிமலை குழம்பு. ஸோ இந்த மோல்டன் மேக்மா வந்து பூமிக்குள்ளே இருந்து வெளியே வரும்போது சாலிடிஃபை ஆயிடுதுங்க. சாலிடிஃபை ஆகுது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு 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 பொருளை வந்து நீங்கள் இப்போ காற்றுல வெளியே எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் ஹார்டாகி கல் மாதிரி ஆயிரும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக புரியறதுக்கு இந்த பஞ்சு மிட்டாய் வந்து ஃபஸ்ட்டு வாங்கும்போது நல்லாயிருக்கும், கொஞ்சம் நேரம் ஒரு ஒரு ஒன் ஹவர் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா அது கல் மாதிரி ஆயிரும். ஸோ அப்போது இந்த மிஷினில் சுற்றி தருவாங்கல்ல பூசணை, அதெல்லாம் வந்து நீங்கள் உங்களோட கை பட்டோடனே கொஞ்சம் காற்று பட்டோடனே வந்து கல் மாதிரி ஆயிரும். ஸோ இந்த இதுதான் வந்து சொலிடிஃபிகேஷன். பேசிக்காக சொல்லணும்னா இதுதான் சொலிடிஃபிகேஷன். சொலிடிஃபை ஆயிருது, அதாவது சாலிடாக மாறிடுது. லிக்விட் ஸ்டேட்டில் இருக்கக்கூடியது ஏதாச்சும் சாலிடாக மாறி கல்லாக வந்து மாறிடுது. இந்த மாதிரி ஆகுங்க. ஆகி இக்னியஸ் ராக் வந்து ஃபார்ம் ஆகுது. இதுதான் இதோட process. Also called as primary rock. இந்த இக்னியஸ் ராக்குக்கு இன்னொரு பெயர் வந்து பிரைமரி ராக் அல்லது பேரண்ட் ராக். பேரண்ட் ராக் அப்படின்னு சொல்கிறோம். பேரண்ட்னா ஸோ இந்த ராக்கில் தான் மெயின், இந்த ராக்கில் இருந்தால் ப்ரைமரினா முதன்மையான ஒரு பாறை. ஸோ பேரண்ட் ராக் அப்படின்னாலும் இந்த ராக் தான் வந்து மெயின். ஸோ இதிலேருந்து தான் எல்லாமே வந்து வருது அப்படிங்கிறதுனால இதுக்கு வந்து மெயின் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம்.
அடுத்து the word igneous is derived from Latin word. So Latin மொழி சொல் அதுதான் வந்து அதிலிருந்து வந்த வேர்டு தான் வந்து இக்னியஸ் அப்படிங்கிற அந்த வார்த்தை. ஸோ இக்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய லத்தீன் வேர்ட்லேருந்து வந்த ஒரு வேர்டு தான் இக்னியஸ் அப்படின்னு. இந்த இக்னியஸ் அப்படிங்கிறதோட அர்த்தம் என்னென்னா ஃபயர் அப்படின்னு அர்த்தங்க. ஓகே, இப்போது இந்த இக்னியஸ் ராக்ஸோட கேரக்டரிஸ்டிக்ஸ், அதோட தன்மைகளில் பண்புகள் அப்படின்னு சொல்லுவோம், அதை வந்து நம்ம பார்ப்போம். ஸோ என்ன அப்படின்னா these rocks are hard in nature. ஒரு நார்மலாக இந்த ராக்ஸ் வந்து ஹார்டாக இருக்குதுங்க. So these rocks are hard in nature. அதே மாதிரி these are impermeable. So permeable அப்படின்னா ஒரு ஒரு ஊடுருவி செல்லக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. இம்பெர்மியபிள் அப்படின்னா இந்த ராக் கொள்ளோடி ஒரு ஒரு தண்ணின்னு எடுத்துக்கலாம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு, அந்த வாட்டர் வந்து இந்த ராக் கொள்ளோடி போயிட்டு அந்த பக்கம் வர முடியாது. ஸோ அந்த மாதிரி பாஸ் ஆக முடியாது, இம்பெர்மியபிள் அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து they do not contain fossils. So இதில் ஃபாசில்ஸ் வந்து கிடையாது. ஃபாசில்னா என்ன? இறந்து போன ரிமைன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது பிளான்ஸ் அண்ட் அனிமல்ஸ் வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இறந்து போய் அது வந்து பூமியிலே இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து ஃபாசில். ஸோ அந்த ஃபாசில்ஸ் வந்து இந்த ராக்கில் இருக்காது. ஏன்? ஸோ இது வந்து ஒரு மேக்மா மூலமாக ஃபார்ம் ஆகக்கூடிய ஒரு ராக், அதனால் இதில் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. They are associated with volcanic activities. So வந்து எரிமலைகளை பற்றி நம்ம படிக்கும்போது இந்த மேக்மா லாவாலாம் வந்து படிப்போம். ஸோ அது ரிலேட்டடாக இந்த ராக் ஃபார்ம் ஆகிறதுனால இது வந்து வல்கனிக் ஆக்டிவிட்டீஸோட தொடர்புடைய ஒரு பாறை அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, அடுத்து இக்னியஸ் ராக்ஸோட வகைகள் உள்ள சப் கிளாசிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தா extrusive igneous rock, intrusive igneous rocks அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகைகள் இருக்குங்க. இந்த எக்ஸ்ட்ரூசிவ் இக்னியஸ் ராக்ஸ் அப்படின்னா என்னென்னா இதோட எக்ஸாம்பிள் வந்து நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியம். பசால்ட் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். இதோட எக்ஸாம்பிள் வந்து பசால்ட். ஓகே, இப்போது molten magma comes out from the interior of the earth. அதாவது நம்ம எர்த்தோட இன்டீரியர் உள்ளே இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்து இந்த மோல்டன் மேக்மா வந்து வெளியே வருது. After reaching the earth surface, எர்த்தோட சர்ஃபேஸ்க்கு மேலே வந்ததுக்கு அப்புறம் இந்த மோல்டன் மெட்டீரியல் காட் சாலிடிஃபைடு. அதாவது இந்த மோல்டன் மெட்டீரியல் வந்து உருகிறது. நம்ம உருகுதுன்னா நீங்கள் வந்து லிக்விடாக இருந்து நினச்சிடக்கூடாது, இறுகிறது. சாரி, நான் தான் வந்து உருகிருச்சு அப்படின்னு சொல்லிட்டேன். இறுகுது. ஸோ சொலிடிஃபை ஆகுது. இறுகுது அப்படிங்கிறது தான் தமிழில் கரெக்டான வேர்டு. சொலிடிஃபை ஆயிடுது மேலே வந்ததுக்கு அப்புறம். ஸோ எர்த்து சர்ஃபேஸ்க்கு மேலே வந்ததுக்கு அப்புறம் அண்ட் ஃபார்ம் ராக்ஸ், அப்புறம் பாறைகளாக மாறுது. இப்படி வெளியே நடக்கிறது. எக்ஸிட் அப்படின்னா நமக்கு தெரியும், இன் அப்படின்னா தெரியும். எக்ஸிட் அப்படின்னா வெளியே நட வெளியே போங்க அந்த மாதிரி அர்த்தம், வெளியே அப்படிங்கிறது. ஸோ அப்போது பூமிக்கு வெளியே வந்து இந்த ப்ராசஸ் நடக்குது அப்படின்னா அதுதாங்க எக்ஸ்ட்ரூசிவ் இக்னியஸ் ராக்ஸ். அதே இன்ட்ரூசிவ் இக்னியஸ் ராக்ஸ் அப்படிங்கும்போது இதோட எக்ஸாம்பிள் கிரானைட். ஸோ கிரானைட் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, கிரானைட் பாறைகள். ஸோ இதெல்லாம் வந்து இன்ட்ரூசிவ் இக்னியஸ் ராக்ஸ். ஸோ இல் இது இன்ட்ரூசிவ் அப்படின்னா நமக்கு மோ மோல்டன் மேக்மா வந்து உள்ளேயே சொலிடிஃபை ஆயிடுது. எது? நம்மளோட எர்த்துக்குள்ளவே வந்து இந்த க்ரஸ்ட்டுக்குள்ளேயே சொலிடிஃபை ஆகி அண்ட் பிகம் சாலிடாக மாறிடுது. ஸோ அப்படி எர்த்தை விட்டு வெளியே வராமையே வந்து போச்சு அப்படின்னா, அதாவது சொலிடிஃபை ஆகி கல்லாக பாறையாக மாறிடுச்சு அப்படின்னா அதுக்கு பேர் இன்ட்ரூசிவ், உள்ளேயே வந்து ப்ராசஸ் நடக்கிறதுனால. இதை கிறிஸ்டலின் ராக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இதோட இன்னொரு பெயர். ஸோ இந்த இன்னொரு பெயர்கள், அந்த அதர்ஸ் நேம்ஸ் எல்லாம் வந்து நோட் பண்ணிக்கோங்க.
கிறிஸ்டலின் ராக்ஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ இந்த இன்ட்ரூசிவ் இக்னியஸ் ராக்ஸ் வந்து ரெண்டு வகையாக இருக்குங்க. ஒன்று ப்ளூட்டோனிக் ராக்ஸ்ன்னு சொல்லுவோம், இன்னொன்று ஹைப்பாபைசால் ராக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, இதில் நீங்கள் நோட் பண்ண வேண்டியது என்னென்னா மொத்தம் எத்தனை கிளாசிஃபிகேஷன் இருக்குது பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு நார்மலாக ராக்ஸ் அப்படிங்கிறதே கிளாஸிஃபை ஆனது மூன்று வகைகள். ஒன்று இக்னியஸ் ராக்ஸு, செடிமெண்ட்ரி, மெட்டாமார்பிக். அதில் நம்ம இப்போ இக்னியஸ் வந்து பார்த்துருக்கோம். இந்த இக்னியஸ் வந்து ரெண்டு வகையாக வந்து பிரியுது, எக்ஸ்ட்ரூசிவ் அண்ட் இன்ட்ரூசிவ். இந்த இன்ட்ரூசிவ் மறுபடியும் வந்து ரெண்டாக வந்து பிரியுது, plutonic rocks, hypabyssal rocks. Okay, இப்போது ஃபஸ்ட் ஒன் வந்து கம்ப்ளீட்டாக பார்த்துட்டோம். செடிமெண்ட்ரி ராக்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஃபார்ம்டு பை the sediments, அவ்வளோதான் பேர்லேயே வந்து இருக்குது. செடிமெண்ட்ஸ்னால ஃபார்ம் ஆகுன ஒரு rock, derived and deposited by various agent. அதாவது நிறைய ஏஜென்ட்ஸ் வந்து டெபாசிட் பண்ணுதுங்க இந்த செடிமெண்ட்டெல்லாம். இந்த செடிமெண்ட்ஸ் அப்படிங்கும்போது உங்களுக்கு தெரியும், இந்த படிமம் அப்படின்னு சொல்லுவோம், படிஞ்சு இதில் இருக்கிறது. அதை நிறைய ஏஜென்ட் வந்து டெபாசிட் பண்ணுது. என்னென்ன ஏஜென்ட் அப்படின்னா, ஒரு விண்டு, காற்றுலேருந்து வந்து அடிக்கக்கூடிய ஒரு பொருட்கள், சின்ன சின்ன துகள்கள் கூட மொத்தமாக சேர்ந்து ஒரு பாறையாகும். அதே மாதிரி ரன்னிங் வாட்டர், ஸோ வந்து தண்ணீர் கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது. அதே மாதிரி கிளேசியர்ஸ், ஸோ பனிகள், அந்த அந்த பனியெல்லாம் இருக்குல்ல, அந்த அதெல்லாம் வந்து கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது. இது எல்லாமே வந்து ஏஜென்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஏஜென்ட்ஸ் எல்லாமே வந்து கொண்டு வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை எப்போவுமே டெபாசிட் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ இந்த இடத்துல ராக்ஸ் ஃபார்மேஷனுக்காக டெபாசிட் பண்ணுது. ஓகே, செடிமெண்ட்ரி ராக்ஸ், செடிமெண்ட் எல்லாம் சேர்ந்து ஃபார்ம் ஆகிறது தான் sedimentary rocks, also known as stratified rocks. So இந்த ஸ்ட்ராட்டிஃபைடு அப்படின்னா இதுக்கு தமிழில் என்ன அர்த்தம் அப்படின்னா லேயர் லேயராக இருக்குங்க. ஸோ ஒரு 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 நீங்கள் வந்து ஒரு பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கோ ஏதாச்சும் ஒரு பீஸ் கட் பண்ணது பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ஒரு ரெண்டு லேயர் இருக்கும். ஸோ அந்த மாதிரி லேயர் லேயர் லேயராக வந்து இருக்குது அப்படின்னா அதுதான் வந்து ஸ்ட்ராட்டிஃபைடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன் இப்படி லேயர் லேயராக இருக்குது அப்படின்னா இந்த ராக்கோட தன்மையே வந்து என்னதுங்க, செடிமெண்ட் பண்ணுறதுனால ஃபார்ம் ஆகுது. ஒரு இடத்துல வந்து ஒரு தடவை செடிமெண்ட் பண்ணால் ராக் ஃபார்ம் ஆயிருமா? இல்லை. ஒவ்வொரு நாளும் வந்து செடிமெண்ட் வந்து விழுகும். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருஷம், சில வருஷங்கள் ஆகும் ஒரு ஒரு பெரிய ராக் வந்து ஃபார்ம் ஆக. ஸோ அப்போது இந்த ஒவ்வொரு நாளும் வந்து வரக்கூடிய துகள்கள் எல்லாமே ஒரே சைஸாக இருக்கும்னு அர்த்தம் இல்லை. ஸோ ஒவ்வொரு துகள்கள் இருக்கும். அப்போது ஒவ்வொரு அந்த ஸ்ட்ராட்டிஃபைடாக தானங்க ஃபார்ம் ஆகும். ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக வந்து அடித்தது எல்லாமே ஒரு லேயராக ஃபார்ம் ஆகும். அடுத்த நாள் கொஞ்சம் பெரிய துகள்களாக வந்தால் கொஞ்சம் வேறு ஒரு லேயர் பார்க்க அப்படி இருக்கும். ஸோ அப்போது இந்த பாறையோட தன்மையே வந்து ஸ்ட்ராட்டிஃபைடாக இருக்கும், லேயர் லேயராக வந்து இருக்கும். ஸோ இதுதான். அடுத்து ஓல்டஸ்ட் செடிமெண்ட்ரி ராக்ஸ் என்ன அப்படிங்கிறது of the world has been identified in Greenland. இது ஒரு டூயினோ மாதிரி நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இருக்கிறதுல ஓல்டஸ்ட் செடிமெண்ட்ரி ராக் வந்து வேர்ல்டில் எங்கே ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க அப்படின்னா க்ரீன்லேண்ட். அஃப்கோர்ஸ் எல்லாருக்குமே க்ரீன்லேண்ட் வந்து தெரிஞ்சிருக்கும். ஸ்கூலில் வந்து மேப்பில் மார்க் பண்ணுவீங்க, ஸ்கூலில் வந்து மார்க் பண்ணியிருப்பீங்க. முந்திலாம் வந்து இப்போல்லாம் இருக்கா அப்படிங்கிறது தெரில. முந்தி ஸ்கூலில் வந்து மேப் வந்து நம்ம எக்ஸாம், சோஷியல் எக்ஸாமில் வந்து மார்க் பண்ணி வந்து கொடுப்போம். அதில் க்ரீன்லேண்டை மட்டும் கரெக்டாக மார்க் பண்ணிடுவோம் எப்போவுமே அந்த மேலே. ஓகே, அந்த க்ரீன்லேண்டில் அந்த இடத்துல வந்து இருக்குது. And estimated as three point nine billion years old. So இதோட இயரும் வந்து நான் கொடுத்துட்டேன். அடுத்து கேரக்டரிஸ்டிக்ஸ். ஸோ இதோட பண்புகள், தன்மைகள் என்னென்னா they have many layers. So layer லேயராக இருக்கிறது தான் நான் சொல்லிட்டேன்.
அதுதான். இன்னும் உங்களுக்கு வந்து டீப்பாக சொல்லணும் அப்படின்னா கிளி புரோட்டா நிறைய பேர் வந்து சாப்பிட்ருப்பீங்க. எப்படி ஒரு புரோட்டா, அது கீழே சிக்கன், அது கீழே வந்து சால்னா, மறுபடியும் புரோட்டா சிக்கன், இப்படி லேயர் லேயராக இருக்கோ அந்த மாதிரி தாங்க. ஓகே, அடுத்து they are not crystalline rocks. Crystalline rocks இல்லை, அதாவது நான் கிறிஸ்டலின் அப்படின்னு இதுக்கு ஒரு பெயர் இருக்குங்க, அவ்வளோதான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அது எப்படி கிறிஸ்டலின் நம்ம சொன்னோமோ இது நான் கிறிஸ்டலின். அடுத்தது they contain fossils. அங்கே ஃபாசில்ஸ் இல்லை, இங்கே ஃபாசில்ஸ் இருக்குது. ஓகே, அடுத்து they are soft and get eroded easily. அதாவது அங்கே ஹார்டு ஹார்ட் இன் நேச்சர், இங்கே சாஃப்ட் இன் நேச்சர், அவ்வளோதான். அப்படியே ஆப்போசிட் ஞாபகம் வச்சுக்கோங்க. They get eroded easily. இந்த பாயிண்ட் என்ன, எரோடட் அப்படின்னா அடிச்சுட்டு போயிருங்க சீக்கிரம். ஸோ என்ன அப்படின்னா பேசிக்காக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் இது வந்து நிறைய ஏஜென்ட்ஸ்னால கொண்டு வந்து சேர்க்கப்படுற ஒரு ராக்கு தான். சாஃப்டாகவும் இருக்குன்னு சொல்லிட்டோம். அப்போ எப்போனாலும் ஒரு அதை விட அந்த ஏஜென்ட் கொஞ்சம் வேகமாக வந்து அடிச்சுது ஒரு காற்று அப்படின்னா அடிச்சு போகக்கூடிய தன்மை இருக்கக்கூடியது தான். ஸோ அதனால தான் இது கெட் எரோடட் ஈஸிலி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகே, இப்போ செடிமெண்ட்ரி ராக்ஸ்க்கு டைப்ஸ் இருக்கா? அண்ட் கண்டிப்பாக இருக்குது. ஸோ ஆர்கானிக் செடிமெண்ட்ரி, மெக்கானிக்கல் செடிமெண்ட்ரின்னு சொல்லுவோம். ஆர்கானிக் செடிமெண்ட்ரி ராக் அப்படின்னா these rocks are formed as a result of decomposition of dead plants and animals. So organic நான் வந்து காய்கறிகள் சாப்பிட்றேன்ப்பா அப்படின்னா என்ன, நம்ம வந்து ஆர்கானிக் அப்படின்னா என்ன சொல்லுவோம், நான் வந்து எந்த கெமிக்கல் ஃபர்டிலைசர் எதுவுமே போடாத ஒரு ஆர்கானிக் நேச்சராக நான் வந்து விளைய வைக்கக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. அந்த மாதிரி ஆர்கானிக் அப்படின்னா இந்த இடத்துல பிளான்ட்ஸ் அண்ட் அனிமல்ஸ், ஸோ உயிர்கள் இறந்து டீகாம்போஸ் ஆகி வந்தது, கிட்டத்தட்ட ஒரு ஃபாசல் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ டீகாம்போஸ் ஆகி ஒரு பிளான்ட் மக்கி போய் அதோட இதிலிருந்து ஒரு அதெல்லாமே சேர்ந்து டெபாசிட் ஆகி ஒரு ராக் ஃபார்ம் ஆகுது அப்படின்னா இது ஆர்கானிக் செடிமெண்ட்ரி ராக்ஸ். பாருங்கள், இதில் it contains fossils. So fossil இருக்கும். ஓகே, அடுத்து எக்ஸாம்பிள், இதுக்கு எக்ஸாம்பிள் நான் கொடுத்துருக்கேன் சாக், நோட் பண்ணிக்கோங்க, சால்க். அடுத்து mechanical sedimentary. So mechanical sedimentary அப்படிங்கிறது பேர்லேயே இருக்குங்க. மெக்கானிக்கல் அப்படின்னா formed due to disintegration of igneous and metamorphic rock. So இங்கே தான் வந்து ஒரு விஷயம், இக்னியஸ் ராக்கும் மெட்டாமார்பிக் ராக்கும் சேர்ந்து வந்து ஃபார்ம் ஆகுதுங்க, டிஸ்இன்டெகிரேட் ஆகுது. ஸோ அதாவது அது வந்து உடையுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ உடஞ்சி நொறுங்கி இது ரெண்டும் சேர்ந்து ஃபார்ம் ஆகுதுங்க. அது அப்படி செடிமெண்ட்ரி ராக் வந்து ஃபார்ம் ஆகுது. மெட்டாமார்பிக் அப்படிங்கிறது அடுத்து வரக்கூடிய ராக்குங்க, இந்த இருக்குது பாருங்கள். ஸோ இந்த ஃபஸ்ட் ராக்கும் தேர்ட் ராக்கும் சேர்ந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வரக்கூடியது நம்ம சொன்னோம், அதுவும் தேர்ட் இருக்கக்கூடியது இக்னியஸும் மெட்டாமார்பிக்கும் சேர்ந்து இந்த செடிமெண்ட்ரி ராக் வந்து மெக்கானிக்கலாக உருவாகுது அப்படின்னா அதுதான் மெக்கானிக்கல் செடிமெண்ட்ரி ராக். ஸோ இதோட எக்ஸாம்பிளும் சொல்லியிருக்கேன், சாண்ட்ஸ்டோன் வந்து சொல்லியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ மூணாவது டைப் வந்து கெமிக்கல் செடிமெண்ட்ரி ராக்குங்க. ஸோ கெமிக்கலாக ஃபார்ம் ஆச்சு, ஆர்கானிக்காக ஃபார்ம் ஆச்சு பார்த்தோம்ல. ஸோ அப்போ அதுக்கு எக்ஸாம்பிள் ஆப்போசிட்டாக கெமிக்கலி ஃபார்ம்டு அப்படின்னு சொல்லி ஒரு டைப் இருக்குது. இது என்ன அப்படின்னா formed by precipitating of materials from water. அதாவது இதை சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, ஸோ இது வந்து ஒரு கெமிக்கல்னால் ஃபார்ம் ஆகக்கூடிய ஒரு ராக்குங்க. கெமிக்கல்னால எப்படி ராக் ஃபார்ம் ஆகும் அப்படின்னா சிம்பிளுங்க. ஒரு இடத்துல வந்து ஒரு பாறை இருக்குது, அதில் வந்து மழை பெய்யுது அப்படின்னு வச்சுக்கோங்க.
ஸோ அந்த மழை தண்ணி வந்து போயிட்டுருக்கு, அதில் கொஞ்சம் நிறைய மினரல்ஸ்லாம் வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்கும். ஸோ அந்த மழை தண்ணியோ இல்லை எந்த தண்ணினாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க, அதில் கொஞ்சம் மினரல்ஸ் வந்து நார்மல் வாட்டர் இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு வாட்டர். எக்ஸாம்பிள் இந்த பெஸ்ட்டு வந்து இந்த மழை தான். அப்போ அந்த தண்ணி வந்து கான்ஸ்டண்ட்டாக அந்த இடத்துல வந்து ஒரு வருஷம் ஃபுல்லாக அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த தண்ணியிலேருந்து அந்த தண்ணி எவாப்ரேட் ஆகுது. மழையும் வெயிலும் மாற்றி மாற்றி அடிக்கக்கூடிய ஒரு இடம் இருக்குது. ஸோ அதில் வந்து தண்ணி ஃபஸ்ட்டு போகுது, அந்த இடத்துல வந்து ஒரு குழி மாதிரி இருக்குது, அந்த தண்ணி கெட்டி கிடக்குது, அப்புறம் எவாப்ரேட் ஆகுது. ஆனால் இந்த அந்த அந்த வாட்டரில் இருக்கக்கூடிய மித்த மினரல்ஸ் எல்லாமே அங்கேயே டெபாசிட் ஆகுது. ஸோ அப்படி டெபாசிட் ஆகி டெபாசிட் ஆகி ஒரு ராக்கே வந்து ஃபார்ம் ஆகுதுங்க. ஸோ இது கெமிக்கல் ப்ராசஸ்னால, வாட்டரில் மட்டும் இல்லை, நீங்கள் வந்து அது எதுனாலும் ஒரு கெமிக்கல் டெபாசிட் ஆகி ஒரு இடத்துல அது வந்து சொலிடிஃபை ஆகி ஒரு கல்லாக மாதிரி ஒரு பாறையாக மாறுது அப்படிங்கிற பட்சத்தில் அது கெமிக்கலி செடிமெண்ட்ரி ராக், அதாவது கெமிக்கல் செடிமெண்ட்ரி ராக் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். இது ஒரு டைப்புங்க. ஸோ இதுக்கு எக்ஸாம்பிளும் இருக்குது. ஜிப்சம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ ஜிப்சம் வந்து இந்த கெமிக்கல் செடிமெண்ட்ரி ராக் கீழே தான் வருது. மேட்ச் the ஃபாலோயிங்கில் கேட்பாங்க, நீங்கள் வந்து இதை போட்டுடலாம். இல்லை அப்படின்னா எக்ஸாம்பிள்ஸ் வந்து டேரெக்டாகவே கேட்பாங்க. மேட்ச் the ஃபாலோயிங்கில் ஸ்டேட்மெண்ட்ஸில் வந்து கேட்பாங்க. கீழே கொடுத்துருக்கிறதுல எந்த ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்டுன்னு பாருன்னு கேட்பாங்க. அப்புறம் வந்து பேர்ஸ் நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, டிஎன்பிஎஸ்சி எழுதியிருந்தால் உங்களுக்கு வந்து தெரியும். So choose a correct pair இல்லை ராங் பேர் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த பேரில் எது கரெக்டுன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு பேர்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. அந்தந்த ராக்கும் அதோட எக்ஸாம்பிளும் அதை நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி டைப்ஸ்லாம் வந்து கேட்பாங்க. இப்போ தேர்டு பார்த்துடலாம். ஓகே, அடுத்து மெட்டாமார்பிக் ராக்ஸ். ஸோ மெட்டா அப்படிங்கிற வேர்டுக்கு வந்து சேஞ்ச் அப்படிங்கிறது அர்த்தங்க. மார்ஃபா அப்படின்னா ஷேப் அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போது மெட்டாமார்பிக் ராக்ஸ் அப்படின்னா சேஞ்ச் இன் ஷேப் அப்படின்னு இது ஒரு கனெக்ட் ஆகுதா? ஸோ சேஞ்ச் ஷேப், அதோட உருவம் மாற்றம், அவ்வளோதான். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தா, when igneous and sedimentary rocks subjected to high temperature and pressure, the original rocks gets altered from to form a new kind of rock called metamorphic rock. ஒரு சின்ன ஒரு இதாக நான் வந்து சொல்லி முடிச்சிடுறேன். என்னென்னா, ஃபஸ்ட்டு பார்த்த ஒரு இக்னியஸ் ராக் பேரண்ட் ராக்கும் அடுத்து பார்த்த செடிமெண்ட்ரி ராக்கும் ஒன்றா சேர்த்து இந்த இந்த ரெண்டு ராக்ஸும் வந்து எப்பயாச்சும் ஒன்றா சேர்க்கணும்னு இல்லைங்க. இந்த ரெண்டு ராக்ஸில் வந்து இந்த when igneous or sedimentary rock subject to high temperature and pressure, ஒன்று ஹை டெம்பரேச்சரை கூட்டணும். ஒரு ஒரு இடத்துல அதிகமாக டெம்பரேச்சர் வந்து அதிகமாகிடுது திடீர்னு, அப்படி இல்லைன்னா ஒரு இடத்துல ப்ரெஷர் வந்து அதிகமாகிடுது. அப்படி ஹ டெம்பரேச்சரோ ப்ரெஷரோ அதிகமாகும் பட்சத்தில் இந்த ரெண்டு ராக்கில் இந்த ராக் அப்படியே மாறிடுவாங்க. இக்னியஸ் ராக் வந்து அப்படியே ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து நடக்குது, ஒரு உருவத்தில் ஒரு மாற்றம் நடக்குது, மாறி மெட்டாமார்பிக் ராக் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாற்றத்தில் ஒரு ராக் வந்து ஃபார்ம் ஆகுது, அதுக்கு பேர் தான் மெட்டாமார்பிக் ராக். சிம்பிளாக சொல்லணும்னா நீங்கள் வந்து ஒரு இக்னியஸ் ராக்கை தூக்கிட்டு வந்து அதுக்கு ஹை ப்ரெஷர் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா அது வந்து மெட்டாமார்பிக் ராக்காக மாறிடும். நீங்கள் வந்து ஒரு செடிமெண்ட்ரி ராக்கை தனியாக எடுத்துகிட்டு வந்து அதுக்கு ஹை ப்ரெஷரோ இல்லை ஹை டெம்பரேச்சரோ வந்து ஒரு இடத்துல வைக்கிறீங்க, அப்போ அது வந்து ஒரு மெட்டாமார்பிக் ராக்காக மாறும். ஸோ இவ்வளோதாங்க. இக்னியஸ் ராக்ஸையும் மெட்டாமார்பிக் ராக்கையும் நீங்கள் இப்படி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சாரி இக்னியஸ் ராக்கையும் செடிமெண்ட்ரி ராக்கையும் இப்படி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மெட்டாமார்பிக் வந்து கிடச்சிரும். So meta means change, morpha means shape, அவ்வளோதான். சேஞ்ச் இன் ஷேப்பு பார்த்துக்குங்க. இப்போ இதோட எக்ஸாம்பிள் வந்து ஒயிட் மார்பிள்ஸுங்க. ஸோ ஒயிட் மார்பிள் அப்படிங்கிறது பார்த்துக்குங்க எக்ஸாம்பிள்.
அடுத்து டூ டைப்ஸ். ஸோ இதோட டைப்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ தெர்மல், டைனமிக் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். தெர்மல் அப்படின்னா சேஞ்ச் டெம்பரேச்சர். ஸோ நேம்லேயே வந்து கொடுத்துருக்கேன். தெர்மல் அப்படின்னா டெம்பரேச்சர். ஸோ டைனமிக் அப்படின்னா ப்ரெஷர் ஞாபகம் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஸோ என்ன அப்படின்னா தெர்மல் மெட்டாமார்பிசம் அப்படின்னா சேஞ்ச் இந்த rocks is mainly caused by high டெம்பரேச்சர்னால ஒரு சேஞ்ச் நடக்குது. அது எந்த ராக்காக வேணாலும் இருக்கலாம், இக்னியஸாக இருக்கலாம், செடிமெண்ட்ரியாக இருக்கலாம். இந்த ரெண்டில் எதனாலும் நீங்கள் வந்து ஹை டெம்பரேச்சர் கொடுத்தீங்கன்னா அதனால் ஒரு மாற்றம் நடக்குது, அதுதான் தெர்மல் மெட்டாமார்பிசம். இதே வந்து ஹை ப்ரெஷர்னால ஒரு மாற்றம் நடக்குது, அதுதான் டைனமிக் மெட்டாமார்பிசம். முடிஞ்சுதா? ஓகே. இப்போ characteristics of metamorphic rocks. So இதோட பண்புகள் பார்த்துடலாம். Metamorphic rocks are mostly crystalline. So first வந்தது கிறிஸ்டலின், ரெண்டாவது நான் கிறிஸ்டலின், மூணாவது மறுபடியும் கிறிஸ்டலின். அடுத்து they consist of alternative bands of light and dark material. So இந்த இடத்துல தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்தது வந்து நார்மல் தாங்க. ரெண்டாவது வந்தது ஸ்ட்ராட்டிஃபைடுன்னு பார்த்தோம், நம்ம லேயர்ஸாக பார்த்தோம், ஒரு லேயர் விட்டு ஒரு லேயர் விட்டு ஒரு லேயர் ஒரு லேயர் மாதிரி இருக்கும். இதுவும் அதே லேயர் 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 மாதிரி தான். ஆனால் they consist of alternative band இருக்குங்க. ஆல்டர்னேட்டிவ்னா அடுத்து அடுத்து அப்படின்னு அர்த்தம். பேண்ட் என்ன அப்படின்னா light and dark mineral. So first ஒரு லைட் மினரலோட ஒரு ஒரு பெட் இருக்கும், ஒரு ஒரு கட்டம் இருக்கும், அதுக்கு மேலே டார்க். இப்படி படம் வரைஞ்சிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு லைட்டு, அடுத்து டார்க், அடுத்து லைட்டு, அடுத்து டார்க். ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு இதுதான் வந்து இந்த மெட்டாமார்பிக் ராக். ஓகே, அடுத்து ராக்ஸ். இது ராக்ஸோட யூசஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ முடியுது வீடியோவும். ராக்ஸோட யூஸ்ஃபுல் வந்து எதுக்கு யூஸ் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா ஃபார் மேக்கிங், மெயினாக சிமெண்ட் வந்து மேக் பண்ணுறதுக்கு, ரைட்டிங் சாக், எழுதுகிற சாக் பீஸ் நம்ம வந்து பார்த்துருந்தோம், சாக் வந்து எக்ஸாம்பிளாக கூட பார்த்துருந்தோம். அடுத்து ஃபயர். ஸோ வந்து ராக்கு வச்சு ஃபயரா அப்படின்னா ஆமாம், பாறையில் வச்சு தாங்க ரெண்டு பாறையை உரசி நம்ம வந்து ஃபயர் வந்து கொண்டு வந்தாங்க அந்த காலத்தில். ஸோ அது சொல்கிறாங்க. அடுத்து பில்டிங் மெட்டீரியல்ஸாக நம்ம வந்து ராக்ஸை வந்து யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி பாத் ஸ்க்ரப்பாக வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். அடுத்து kerb stone. So kerb stone அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, ஒரு திண்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஒரு திறனை வீடு முன்னாடிலாம் திறனை வந்து இருக்கும்ல, அந்த வீட்டுக்கு வெளியே உட்காரதுக்கு. ஸோ அப்படி இருக்குது, அது போய் ரோட்டில் முடியுது அப்படின்னா அந்த செப்பரேட் பண்ணுறதுக்காக வச்சுருப்போம்லங்க. ஒரு ஒரு எக்ஸாம்பிளாக ஒரு ஷார்ப்பாக போய் ஒரு எண்டு முடியுது அப்படின்னா இங்கே வந்து குழி இருக்குது, இங்கே வந்து அந்த செவர் முடியுது அப்படிங்கிற தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக சிமெண்ட்டில் வந்து கெட்டுவாங்க தெரியுமா, அப்படியே வட்டமாக ஒரு லேயர் மாதிரி இருக்கும். ஸோ ஒன்றும் இல்லை, அது அந்த அந்த இது தெரியப்படுத்துறதுக்காக கெட்டுவாங்க சுற்றி. ஸோ அதுதான் கர்ப் ஸ்டோன். நீங்கள் வந்து கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியுங்க கர்ப் ஸ்டோன் அப்படிங்கிறது. ஸோ இது வந்து ஒரு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மெட்டீரியல், அவ்வளோதான். அடுத்து ஆர்னமெண்ட். ஸோ ஆர்னமெண்ட்ஸாக நம்ம வந்து ராக்ஸ் யூஸ் பண்ணுறோமான்னு கேட்டிங்கன்னா தெரியல, இது வந்து இருக்குது, நம்ம வந்து படிச்சுக்கலாம், நமக்கு மார்க் தான் முக்கியம். அடுத்து ரூஃபிங் மெட்டீரியல்ஸ். ஸோ ரூஃபிங் மெட்டீரியல்ஸ்க்கு ஆஃப்கோர்ஸ் வந்து யூஸ் பண்ணுறோம். டெக்கரேட்டிவ் மெட்டீரியல்ஸ்க்கு வந்து ராக்ஸ் ஆஃப்கோர்ஸ் வந்து யூஸ் பண்ணுறோம். So these are valuable source of minerals. இது ராக்ஸ் வந்து வேல்யூபிள் சோர்ஸ் ஆஃப் மினரல்ஸுங்க. ஸோ என்ன அப்படின்னா கோல்டு, டைமண்டு, அப்புறம் ஷப்பயர். ஸோ இந்த ஷப்பயர் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். இது வந்து ஒன்றும் இல்லைங்க, இது வந்து நம்ம வந்து ரத்தின கல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ ஒரு ஒன்பது கல் இருக்கும்லங்க, நம்ம மோதிரம்லாம் வந்து போடுவோம்ல. ஸோ அந்த ஒன்பது கல்லில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு ரத்தினம் தான் நினைக்கிறேன். அது ஒரு கல், ரத்தினம் அப்படிங்கிற தமிழ் பெயர் கரெக்டு தானா எனக்கு தெரியல. ஸோ அந்த ஜெம் அப்படின்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். ஸோ அதுதான் வந்து இந்த ஷப்பாயர் அப்படிங்கிறது. ஸோ இதுவும் வந்து நமக்கு சில ராக்ஸ், இதெல்லாம் வந்து வேல்யூபிள் மினரல்ஸுங்க. இது என்ன அப்படின்னா இதுதான் வந்து தேர்ட் ஹார்டஸ்ட் மினரலாங்க. இது ஆக்சுவலாக இது வந்து டைமண்டுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஒரு ஹார்டாக இருக்கக்கூடிய ஒரு மினரல் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, இவ்வளோதாங்க. இதை தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லணும்னு நினச்சேன். ஸோ இதை முடிச்சிட்டோம். ஸோ உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. ஸோ ஓகேங்க, லைக் வந்து மறக்காமல் போட்டுருங்க. அப்படின்னா தான் யூடியூப் வந்து நிறைய பேருக்கு வந்து சஜஸ்ட் பண்ணும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போங்க. அடுத்து நம்ம வந்து இப்படியே வரிசையாக நம்ம வந்து வீடியோஸ் வந்து போடலாம். நீங்கள் மெயினாக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அதான் ஃபஸ்ட்டு வந்து போடும்போது நான் வந்து ரெண்டு மூணு டைம் வந்து பார்த்துட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து போடும்போது ஓகே சூப்பராக நிறைய பேர் வந்து ஜாயின் ஆகுறீங்க. ஸோ அதுக்கப்புறம் அப்படியே ப்ராசஸ் வந்து ஸ்லோ டவுன் ஆயிடுது. ஸோ அப்படி ஆகக்கூடாது. ஸோ நீங்கள் நீங்கள் மட்டும்தான், நீங்கள் நினச்சா மட்டும்தான் நம்ம வந்து இந்த விஷயம் இல்லை, இந்த naanmudhalvan இல்லை, லைஃப்பில் அடுத்தடுத்து எந்த கோல்னாலுமே நம்ம நினச்சா மட்டும்தான் நம்ம வந்து அடைய முடியும். ஸோ அதுக்கான நிறைய விஷயங்கள், தடைகள் வந்து நிறைய இருக்கும். ஸோ அந்த தடைகள் எல்லாமே ஒரு ரீசன், நீங்கள் சொல்கிற ஒரு காரணம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்க முடியாமல் போகும், நைட் ஆயிடுச்சு, படுக்க சொல்லுவாங்க வீட்டில், இல்லை ப்ராப்ளம் இருக்கும் வீட்டில் வந்து நிறைய, இல்லை ஒர்க் இருப்பீங்க, நைட் ஷிஃப்ட் போவீங்க நிறைய பேர். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து இருக்கும். ஸோ எல்லாமே ரீசன்ஸ் தான். என்ன அப்படின்னா என்னடா ஈஸியாக ரீசன்ட்ட அவன் இதில் இருந்தால் தான்டா தெரியும் அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கலாம். ஸோ அதாவது எல்லாருக்குமே கஷ்டம் இருக்குங்க. நீங்கள் உங்களோடது பெருசாக இருக்கும். ஒருத்தட்ட பேசுனீங்க அப்படின்னா அவங்களோட கஷ்டம் உங்களுக்கு இன்னும் பெருசாக இருக்கும். ஸோ அது இதை கம்பேர் பண்ணும்போது நம்மலாம் என்னடா கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்கிற அளவுக்கு ஸோ அவங்க கஷ்டத்தில் இருப்பாங்க. ஆனால் மூவ்மெண்ட் இருக்கணுங்க. லைஃப் அப்படின்னா மூவ் பண்ணிகிட்டே இருக்கணும், ஸோ போய்கிட்டே இருக்கணும். நீங்கள் வந்து ஓடணும். ஸோ ஓட முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் நடக்கணும். ஸோ நடக்கலை அப்படின்னா என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும். ஸோ தவழ்ந்து நீங்கள் வந்து போய்கிட்டே தாங்க இருக்கணும். அட்லீஸ்ட் முன்னாடி எப்படியாச்சும் போயிடணும் ஒவ்வொரு நாளைக்கும். ஸோ அதுதான் நீங்கள் உங்களுக்கு நீங்கள் வந்து டார்கெட் ஃபி ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த விஷயங்கள் நான் நேற்று பண்ணேன், இன்றைக்கி நான் அதிகமாக பண்ணுறேன், அவ்வளோதான் விஷயம், வேறு எதுவுமே இல்லை. யாரையும் வந்து பார்க்க வேணாம், கம்பேர் பண்ண வேணாம். ஸோ ஓகேங்க, என்னால் முடிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன். நானும் நிறைய வீடியோஸ் வந்து போடுறேன், மறக்காமல் பார்த்துருங்க, அவ்வளோதான். நீங்கள் வந்து தனியாக நீங்கள் படிக்கல அப்படிங்கிறதுனால நீங்கள் இந்த வீடியோஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து படிச்சிங்க அப்படின்னாலும் இதை ரிவிஷனுக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து சொல்லிட்டேன், நீங்கள் வந்து நான் நான் இதை வந்து யூஸ் பண்ணிக்கங்க இந்த சேனல் அப்படிங்கிறது நீங்கள் தான், இனி உங்கள் கையில் தான் வந்து இருக்குங்க. ஸோ ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க.